இனி ஜீவிப்பது நான் அல்ல, இயேசுவே என்னில் ஜீவிக்கிறார். இனி ஜீவிப்பது நான் அல்ல, இயேசுவே என்னில் ஜீவிக்கிறார். அவரே, அவரே, இயேசு என்னில் ஜீவிக்கிறார். இனி ஜீவிப்பது நான் அல்ல.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே உங்களை பட்சமாய் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. கலாத்தியர் 2ஆம் அதிகாரம் 20ஆம் வசனத்திலே, இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று நாம் வாசிக்கிறோம். இங்கிலீஷ் ஸ்டாண்டர்ட் வேர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, it is no longer I who live but Christ who lives in me என்று கவனிக்கிறோம். இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? We need to have a different life. வித்தியாசமான வாழ்வு கர்த்தர் எதிர்பார்க்கிறார். அப்படி என்றால் என்ன? என்டையர்லி நியூ, புத்தம் புதிதான ஒரு வாழ்வை கர்த்தர் கிறிஸ்து மூலமாக நம்மிலே எதிர்பார்க்கிறார். ரெண்டாவதாக, we need to have a dedicated life. அர்ப்பணிக்கப்பட்ட வாழ்வு, பாவம் இல்லாத வாழ்வு, நீதி நிறைந்த வாழ்வு என்று நாம் வாழ வேண்டும். நம்முடைய இதயத்தையும் மனதையும் நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். அப்பொழுது கிறிஸ்து நம்மிலே ஜீவிப்பதற்கு ஏதுவாக இருக்கும். நானல்ல கிறிஸ்துவே என்று வாழ்வதற்கும் ஏதுவாக இருக்கும். அந்த கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாராக. ஆமேன். பில்லி கிரகாம் என்பவர் 1918ஆம் ஆண்டிலிருந்து 2018ஆம் ஆண்டு வரை வாழ்ந்தவர். 20ஆம் நூற்றாண்டிலே சிறப்பான ஒரு சுவிசேஷராக உலகமெங்கும் விளங்கினார். அவர் என்ன சொல்கிறார்? Make it your goal to become more like Christ. உங்களுடைய லக்கு கிறிஸ்துவை போல மாறுவதாக இருக்கட்டும். அதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? Refusing to let sin have its way and pursuing instead that which is pure and good in the sight of God. பாவத்துக்கு மறுத்து தூய்மை நன்மையை தேவன் பார்வையில் பின்தொடர்ந்து கிறிஸ்துவை போல மாறுவதை லக்காக கொள்ளுங்கள் என்று பில்லி கிரகாம் சொல்லுகிறார். அப்படியே நாம் வாழ்வோமாக. ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நானல்ல கிறிஸ்துவே என்று வாழ்வதற்கு எங்களுக்கு உதவி செய்யும். வித்தியாசமான வாழ்வும் அர்ப்பண வாழ்வும் எங்களிலே இருக்கட்டும். எங்களுடைய மனதையும் இதயத்தையும் நாங்கள் பாதுகாத்து கொள்ள, பாவத்தை விட்டு விலகி நீதியை பின்தொடர எங்களுக்கு உதவி செய்யும். நன்மை தூய்மையிலே நாங்கள் நடந்து கிறிஸ்துவை லக்காக வைத்துக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். கிறிஸ்து இயேசு நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன்.
ஆமென்.